Mercury channel viewers எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க ரக்ஷனா. நீயா நானால fitness ஃப்ரீக்கான வைஃப்ஸ், ஆனா அதெல்லாம் எதுக்கு அப்படின்னு சொல்ற ஹஸ்பண்ட் எபிசோட் எல்லாரும் பார்த்துருப்பீங்க. அதுல ஹஸ்பண்டுக்கு ஒரு ஆப்பிள் ஒரு ஆரஞ்சு டின்னரா கொடுத்து நம்ம கோபிநாத் சாரியே வந்துட்டு ஷாக் ஆக்கின ஒரு கப்பல தான் இன்னைக்கு நம்ம பார்க்க வந்திருக்கோம். உங்க பிரியங்கா அண்ட் சாய்ச்சரன் அவர்கள் தான். வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கோம்.
நீங்க எப்படி இருக்கீங்க?
எரும மாடு ஏஞ்சிக்கோ, நீ ஏஞ்சாதான் ஃபிட்டா இருக்க முடியும்.
கெட்டப் அண்ட் ரன், இல்லைன்னா உனக்கு சாப்பாடு.
அப்படியா சொன்னாங்க?
ஆமா sir.
Get up and run. Ilana on Nakusapa.
எப்படி இருந்துச்சு ரெஸ்பான்ஸ்? எப்படி இருந்தது உங்களுக்கு?
ரொம்ப ஜாஸ்தியா இருந்தது. அண்ட் எல்லாருமே கேட்டது என்ன அப்படின்னா, ஏன் சோறு போட மாட்டேங்கிறீங்க, போடலாம்ல கொஞ்சம் அப்படின்னு தான் நிறைய பேர் என்ன கேட்டாங்க.
என்ன கேட்டது வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. மத்தியானம் சோறு எடுத்துகிட்டு வர மாட்டீங்களே, அப்போ இதனால தான் நீங்கள் சோறு எடுத்துகிட்டு வர மாட்டீங்களா?
ஓகே, அப்ப ரைஸ்க்கு பதிலா என்ன லஞ்சுக்கு இருக்கும்?
நான் அங்கே வாங்கி சாப்பிட்ருவேன்.
ஓகே.
ஸோ இதனால தான் வந்து நீங்கள் வெளில வாங்கி சாப்பிட்றீங்களா அப்படின்ற ஆல்டர்னேட் கேள்விக்கு.
என்னை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, கொடுத்தோம் அப்படின்னா நல்லா ஃபில்லிங்காக இருக்கிறத விட அது பார்த்தா அவங்களுக்கு சாப்பிடணும்னு தோணணும். ஸோ அதனால நான் அது தெளிவாக வந்து அது கொஞ்சம் பார்த்துப்பேன். ஏதாவது கேவலமாக அவங்களுக்கு பிடிக்காதது, பாவக்காய்லாம் அவங்களுக்கு டோட்டலாக பிடிக்காது. அதே மாதிரி கேப்சிகம் டோட்டலாகவே பிடிக்காது. பட் இதெல்லாம் கொடுத்துருக்கோம் அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி கொஞ்சம் நோட்டெல்லாம் எழுதி கொடுத்து அனுப்பிச்சி விட்ருவேன்.
I know you are hard working, please have this food for me அப்படின்னு போட்டு கீழே ஒரு ஹார்ட் அண்ட் சிம்பிள் போட்டு ஒரு லவ் you எல்லாம் போட்டு அனுப்பிச்சு விடு.
அப்பெல்லாம் போட்டு லைட்டாக போட்டு அப்பெல்லாம் போட்டு அனுப்பிச்சி விட்டுட்டேன்னா
சரி ஓகே.
ரொமான்டிக்கா உங்க மேனிபுலேட் பண்ணி அதை சாப்பிடுங்க அப்படின்னு.
எப்படியோ
அதுக்கப்புறமா புரிஞ்சுக்கிட்டேன், லெட்டர் வந்துச்சுன்னா உள்ள எனக்கு பிடிக்காததான் ஏதோ இருக்கு.
இருக்குன்னு.
ஐயோ, இது தெரியாம போச்சு எனக்கு.
நைட் டின்னருக்கு வந்துட்டு வெறும் ஸ்ப்ரவுட்ஸ் இல்ல ஒரு ஆரஞ்சு ஒரு ஆப்பிள் அப்படின்னு கொடுப்போம்னு சொல்லும்போது கோபிநாத் சார் லைட்டா அஃபண்ட் ஆயிட்டாரு, என்ன இப்படி எல்லாம் சொல்றீங்க, அதுல டிஃபன் கிடையாது அப்படின்னு. அத பத்தி அவங்க கருத்து என்ன?
ஆக்சுவலாக அது வந்து யாருக்குமே டிஃபன் கிடையாது. அது வந்து கம்ப்ளீட்டாக வந்து ஒரு மனுஷன் போனோம் அப்படின்னு நினச்சா கொடுக்க வேண்டிய டயட் அதெல்லாம்.
fitness ஃப்ரீக்கான ஒரு ஒய்ஃப் அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாருமே பார்த்தோம். என்னென்ன மாதிரியான கொடுமைகள் எல்லாம் உங்களை பண்ணிட்டு இருப்பாங்க டெய்லி?
அஃப்கோர்ஸ் அவள் வந்து மேலே இல்லை கீழே தூங்கினாலும் ஃபோன் பண்ணிக்கிட்டே இருப்பான், ஆனால் பேச மாட்டான். ஃபோன் பண்ணிட்டு அது ரிங் ஆகிட்டே இருக்கும். ஒரு ஓரமாக போட்டுட்டு அவ பாட்டுன்னு அவ தூங்குவா, நான் பாட்டுன்னு ஹலோ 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 ஹலோன்னு கத்திக்கிட்டே இருக்கணும்.
தூக்கம் போயிடும்ல.
அதாவது ரெண்டாவது வாட்டி கட் பண்ணிட்டீங்க அப்படின்னா மறுபடியும் கால் பண்ணுவான். அதாவது நான் டோட்டலாக ஏஞ்சி அவன் அந்த ஷீரோ எங்கள் நாய்க்குட்டியை வந்து வாக்கிங் கூப்பிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கீழே அந்த சத்தம் வந்தால் தான் அந்த ரிங்கு நிற்கும். இல்லைன்னா அது வரைக்கும் போயிட்டே தான் இருக்கும்.
எத்தனை மணிக்கு எழுந்திருப்பீங்க காலையில?
அரௌண்ட் 5:30.
ஓகே.
ஏதோ போன வாரம் தான் சைக்கிள் ஒன்று வாங்கி கொடுத்துருக்கா, கீழே பார்த்துருப்பீங்க.
ஓ, ஃபிட்னஸ்க்காக.
2 பேருமே ஓட்டுறதுக்காக தான். இன்னொரு சைக்கிள் ஆக்சுவலி வாங்கணும். ஸோ இப்போதைக்கு ஒரு சைக்கிள் இருக்கிறதால 2 பேரும் டர்ன்ஸ் வச்சுட்டு ஓட்டுவோம்.
இப்போதைக்கு ஒரு சைக்கிள் வந்து மார்னிங் மார்னிங் அவ ஈவினிங் நான் அப்படின்னு சொல்லிட்டு ஆன் ரவுண்ட்ஸில் போயிட்டு இருக்கு.
அப்படி போயிட்டு இருக்கு.
ஓகே, ஸோ கண்டினியூஸா உங்களோட ஹெல்த்தை ட்ராக் பண்ணிக்கிட்டே இருக்காங்க.
ட்ராக் பண்ணிக்கிட்டே இருக்காங்க.
இந்த ரமதான் நோன்பு இருப்பாங்கல்ல, அது மாதிரி வந்து நாங்க என்ன பிளான் பண்ணோம், மத்தியானம் சாப்பிடவே கூடாது.
ஆமா,
ஆஃப்டர்நூன் லஞ்ச் மட்டும் டோட்டலாக கட் பண்ணிட்டோம்.
டோட்டலி கட் பண்ணிட்டோம்.
பண்ணிடணும்.
டோட்டலா ஸ்கிப் பண்ணிட்டோம். ஸோ இப்போ லஞ்ச் வந்து அதுக்காக நோன்பு இருக்கும்லாம் கிடையாது. இந்த 45 டேஸ் நம்ம ஃபாலோ பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ கொண்டு போறது கிடையாது நாங்க டோட்டலா.
ஜஸ்ட் சும்மா ஒரு ட்ரை.
எனக்கு பழக்கம் இருக்கு, எனக்கு ப்ராப்ளம் இல்லை.
இல்ல, அவருக்கும் பழக்கம் இருக்கு.
இல்ல அவர் எப்படினாலும் வெளில வாங்கி சாப்பிட்டுருவார்ல, இப்போ அதுவும் இல்லை, டோட்டலி கட். பட் நான் இப்படியே கொண்டு போவேன்னு சொல்ல விரும்பல. பட் இது வந்து இதுக்கு மேலே ஃபர்தராக வந்து ஆஃப்டர் 45 டேஸ் வந்து நான் கொஞ்சமாக வந்து லஞ்ச் கட்டி கொடுக்கறத வேணா பிளான் பண்ணுவேன். ரொம்ப கொஞ்சமாக இருக்கும் அது.
இப்போ இந்த இட்லி தோசை அதெல்லாம் சாப்பிடுறதுக்கு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் மேக் பண்ணி தராங்களா?
யா இப்போ அது வந்து கொஞ்சம் நிறையவே கிடைக்குது.
அதில் தான் வந்து ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் வச்சுருக்கேன். அது வந்து நான் வெஜ்ஜீஸோடு தான் கொடுப்பேன். அதில் அடை மாதிரி தான் பண்ணுவேன். இல்லை அப்படின்னா தோசை ஒரு 2 ப்ளஸ் வெஜ்ஜீஸ் ஜாஸ்தி அப்படி தான் இருக்கும். அது ஓகேனா ஓகே.
எப்படி சமாளிக்கிறீங்க?
வேற வழி இல்லை.
Yeah, obviously.
அவங்க என்ன சொன்னாங்க, இதெல்லாம் ஸ்ப்ரவுட்ஸ் தானே கொடுக்க வேணாம்னு சொன்னாங்க, மற்றதெல்லாம் கொடுக்கலாம்ல.
ஆ.
சின்ன வயசுல இப்ப இந்த fitness தொடர்பான இந்த இன்ட்ரெஸ்ட் உங்களுக்கு இருந்தது இல்ல?
நான் ஒரு 7th வரைக்குமே வந்து ரொம்ப பிஞ்ச் ஈட்டிங்.
ஆ.
இப்போ கூட கிடையாது, ரொம்ப பிஞ்ச் ஈட்டிங். எப்படின்னா என்கிட்ட ஒரு ஸ்வீட் பாக்ஸ் கொடுத்தீங்கன்னா காலி ஆகிடும். ஒரு மிரண்டா பாட்டில் ஒரே நாளில் பெருசு வந்து ஒரே நாளில் காலி பண்ணிடுவேன். சாக்லேட்ஸ் எனக்கு பக்கத்தில் வீடு பக்கத்தில் ஒரு கடை இருக்கும், அக்கௌண்ட்டே இருக்கும் அது எனக்குன்னு தனியாக. ஸோ அவ்வளோ வேர்ஸ்ட்டாக இருந்தேன். வர வர கொஞ்சம் வந்து டோட்டலாக என்னை நானே மாற்றிக்கிட்டேன். தென் நான் நடுவில் வந்து இவங்களை லவ் பண்ண ஸ்டார்ட் பண்ணுறதுல வந்து கொஞ்சம் வெளில சாப்பிட்டதுல திருப்பியும் பொறுமையாக ஸ்டார்ட் ஆச்சு. ஃப்ரைட் ரைஸ் அது இதுன்னு ஸ்டார்ட் ஆச்சு. அண்ட் அதான் நிப்பாட்டினோம், on and off on and ஆஃப்னு இருந்தது. எப்போ அது ஹெல்த்துக்கு வந்து அஃபெக்ட் ஆக பார்த்தோமோ, ஸ்டார்ட் பண்ண பார்த்தோமோ, அப்போயே கொஞ்சம் நான் ஸ்ட்ரிக்டாக வந்து இது பண்ணிட்டேன்.
ஓகே, ஸோ லவ் மேரேஜ் சொன்னீங்க. உங்க மேரேஜ் ஸ்டோரி சொல்லுங்க, உங்க லவ் ஸ்டோரி பத்தி சொல்லுங்க.
லவ் ஸ்டோரியா ரொம்ப கேவலமாக தான் இருக்கும். 12th board எக்ஸாமுக்கு வந்து நாங்கள் அவங்களோட ஸ்கூல் சென்டர் போய் எழுதணும்.
ஓ.
நான் வந்து ஏதோ என்ன ஞாபகத்தில் என்ன இருந்தேன்னு தெரியல, நல்லா ஞாபகம். ஃபிசிக்ஸ் எக்ஸாம் இந்த மார்ச் டைமில் தான் பென் கேப் கீழே போட்டுட்டேன்.
ம்.
கூப்பிட்டு வந்து பென் கேப்பை ஃபஸ்ட்டு கொடுத்தாங்க. அதான் ஃபர்ஸ்ட் டைம் நான் பார்த்தது. அதுக்கப்புறம்
அதுக்கப்புறமா அப்படியே ரேண்டமாக Facebook friend request.
Okay.
Friend request கொடுத்த நாளே வந்து
so கொடுத்த ஒரு 2 டேஸ்லேயே வந்து மூவி அலாங் வித் ஃப்ரெண்ட்ஸ்.
ஓ.
இது
ஓகே.
வித்தின் அ வீக்குன்னு நினைக்கிறேன்.
ஃப்ரெண்ட்ஸோட.
இது 2 டேஸ்லாம் இல்லை, வித்தின் அ வீக் ஃபஸ்ட்டு கேட்டாங்க அவங்க டேரெக்டாக, இந்த மாதிரி நம்ம மூவி போகலாமா அப்படின்னு. எனக்கு கொஞ்சம் காண்டாயிடுச்சு, என்ன யாருன்னே தெரியாது. பென் கேப்புன்னு அவங்க ஃபஸ்ட்டு இன்ட்ரோ எனக்கு கொடுத்தது எப்படின்னா, பென் கேப் கொடுத்த ஞாபகம் இருக்கா அப்படின்னு சொல்லி தான் அவங்க ஃபேஸ்புக்லேயே வந்து கொடுத்தாங்க.
ஆ.
ஸோ அதுக்கப்புறமா சரி ஓகே நம்மளுக்கு தெரிஞ்ச பையனா தானே இருக்காங்கன்னு பேச ஸ்டார்ட் பண்ணா, அப்பவே வந்து மூவி போகலாமான்னு கேட்டது கொஞ்சம் காண்டாயிடுச்சு. அப்புறமா தான் எனக்கு தெரிஞ்சு, ஓ என்னோட மியூச்சுவல் ஃப்ரெண்ட் ஒருத்தவங்க இருக்காங்க மாளவிகான்னு, அவங்களும் இவங்களும் ஃபர்ஸ்டே பேசிக்கிட்டாங்க போல மூவி போகணும் அப்படின்ட்டு. இவங்க அந்த இதுல ஓகே நீயும் வரியா அப்படின்னு கேட்டிருக்காங்க. அது அதுக்கப்புறமா தெரிய வந்து நாங்க ஓகேன்னு மூவி போனோம். அன்னைக்கு நைட்டே
மூவி போயிட்டு வந்த நைட்டே ப்ரப்போஸ் பண்ணி, அது
ப்ரொபோசல்லாம் ஒன்றும் பெருசா நடக்கல.
அவ்வளோ ஃபார்மல் ப்ரப்போசலெல்லாம் இல்லை.
ரொம்ப ரொம்ப என்ன how was your டேன்னு கேட்டாங்க. நான் சொன்னேன். அதுக்கப்புறமா வந்து உங்களுக்கு எப்படிப்பட்ட பாய் ஃப்ரெண்ட் வேணும்னு கேட்டாங்க. நான் நார்மலாக பேசிக்காக சொன்னேன். நான் உங்கள் பாய் ஃப்ரெண்டாக இருந்தால் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டாங்க. நான் அதுக்கு என்னவோ கேட்டேன், why can't you adopt me as your wife அப்படின்னு நான் கேட்டேன். ஓ நான் சும்மா தான் கேட்டேன் அப்படின்னா, நானும் சும்மா தான் சொன்னேன்.
இது ஆக்சுவலா இப்போ வரைக்குமே வந்து அவ என்ன ப்ரப்போஸ் பண்ணாலும் நான் அவளை ப்ரப்போஸ் பண்ணனா அப்படின்றது வந்து கன்ஃபியூஷன்ல தான் இருக்கு.
தெரியாது, நான் சும்மா தான் கேட்டேன் அப்படின்னாங்க. நானும் சும்மா தாங்க சொன்னேன் அப்படின்னேன். அப்புறம் நைட்டு சடனாக வந்து ஒரு 1 hour கழிச்சு மெசேஜ் வந்து, நான் என்னன்னு யோசிச்சு சொல்கிறேன் அப்படின்னு. நான் ஒன்றுமே சொல்லலையேடா, என்கிட்ட என்ன யோசிச்சு சொல்ல போகிறேன். அப்புறம் 12 o'clock அவங்க I love யூன்னு சென்ட் பண்ணாங்க போல. நான் பொறுமையாக 10 மணிக்கு ஏஞ்சி பார்த்துட்டு, ஓ ஓகே சீரியஸாக இருக்கீங்களா? ஆ நான் சீரியஸ் தான், நான் ஷுவராக சீரியஸாக தான் இருக்கேன். அவங்க அப்போது லைக் ஏதோ கிளாஸ் போயிட்டு இருந்தாங்க, அங்கே இருந்தாங்க போல். சீரியஸாக தான் இருக்கேன் நான் இதில் அப்படின்னா, okay fine I love you வச்சுட்டேன். அப்படிதான் ஆக்சுவலி ஸ்டார்ட் ஆச்சு.
fitness ஆ இருக்கணும் அதெல்லாம் வந்துட்டு ஒரு சைட்ல இருந்தா கூட நம்மளுக்கு சில சம்டைம்ஸ் ஹாப்பியா இருக்கிறதுக்காக நம்ம சாப்பிடணும்னு ஆசைப்படுவோம். ஆனா இதை ஓவரா கண்ட்ரோல் பண்றதுனால ஒரு மென்டல் ப்ரெஷரோ இல்ல ச்சே என்னடா நான் ஆசைப்படுறத கூட என்னால சாப்பிட முடியல அப்படிங்கிற ஒரு தாட் வரதானே செய்யும்.
எனக்கு வந்தது இல்லை. பட் அது எப்படியோ என்ன, நமக்கு என்ன அந்த டேஸ்ட் வேணும் அவ்வளோதானே. அதை நான் வீட்லயே எப்படியோ செஞ்சு அதை கொண்டு வர ட்ரை பண்ணிடுவேன். அவங்களுக்கு நான் முடிஞ்ச அளவுக்கு அப்படிதான் நான் பண்ணிட்டு இருக்கேன். பட் அவங்களுக்கு எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியல.
நான் வந்து 2-3 வாட்டி சண்டையே போட்டிருக்கேன். இல்ல கஷ்டப்படுறது, நான் காலைல போயிட்டு சாயந்தரம் வரேன், சம்பாதிக்கிறது இதுக்கு தானே. நம்ம நான் என்னையா சாப்பிட விட மாட்டேன். ஒரு ரெண்டு நாள் சாப்பிட்டா என்ன ஆயிட போகுது?
எனக்கு என்னன்னா வெளில வேண்டாம் அவ்வளோதான்.
கரெக்ட் தான். ஏன்னா ஃபுட்டுங்கிறது ஒவ்வொருத்தவங்களோட உரிமை, அது அவங்களோட சுதந்திரமா இருக்கு. எனக்கு பிடிச்சிருக்கிறத நான் சாப்பிடுறேன், அப்போ அதை நம்ம ரெஸ்ட்ரிக்ட் பண்றது தப்பா தானே இருக்கும்.
நான் உண்மைதான், நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். நானுமே வந்து நிறைய வெளில சாப்பிட்டுட்டு இருந்தவ தான், நான் இல்லைன்னு சொல்லலை. அவங்க அரௌண்ட் ஒரு நாங்கள் என்ன அரௌண்ட் 7 o'clock வருவோம்னு சொன்னேன்னா, அப்போ வந்துட்டு இல்லை எனக்கு வந்து ஃப்ரைட் ரைஸ் சாப்பிடணும் போல இருக்குது அப்படின்னா, அந்த டைம்லேயே நான் வந்து மினிட்டே வந்து நான் ரைஸ் வச்சு அதை தனியாக வந்து எடுத்து வச்சுட்டு நான் வந்து நானே ஃப்ரைட் ரைஸ் பண்ணி கொடுக்கறது. ஃபுட்டு நான் இவ்வளோ தான் சாப்பிடணும்னு சொல்ல மாட்டேன். ஏன்னா அது கரெக்டாக நான் மோஸ்ட்லி நான் ரெஸ்ட்ரிக்ட் பண்ண மாட்டேன். அதுக்கேற்ற மாதிரி வந்து கரெக்டாக அந்த ஃபில்லிங்காக போகிற அளவுக்கு நான் கரெக்டாக எதையோ ஒன்று உள்ளே தள்ளி பண்ணிடுவேன். ப்ராப்ளம் எங்கே வரும் அப்படின்னா, நைட்டு ரைஸ் சாப்பிட்ற டைமில் ஃப்ரைட் ரைஸ் அது வேண்டாம், ஏன்னா நைட் ரைஸே வேண்டாம் அப்படின்னு நீங்க அவங்க தான்.
ஓகே.
நான் வந்து அப்படி கிடையாது. நாங்கள் எங்கள் வீட்டில் இருந்த வரைக்கும் 3 வேளையும் வந்து ரைஸ் தான் போயிட்டு இருந்தது. அதை மெயினாக சேஞ்ச் பண்ணதுக்கு காரணமே இவர் தான், நான் கிடையாது.
ஆ.
எங்கள் வீட்டில் வந்து நாங்கள் டிஃபனு தான் சாப்பிடுவோம், எனக்கு டிஃபன் தான் வேணும் ஸ்டார்ட் பண்ணது இவங்க.
ஓகே.
இப்போ என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, எங்களுக்கு அது மார்னிங் ஆனால் வந்து ஏதாவது ஒன்று லைக் நாங்களே டோஸ்ட் ஏதோ பண்ணிக்கிறது அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. நைட் ஆனால் வந்து டிஃபன் எதுவாக தான் மேண்டேட்ரி அதே மாதிரி ஆயிடுச்சு. இப்போ சடனாக இவர் வந்து இல்லை நான் டிஃபன் தான் சாப்பிடுவேன்னுவாங்க. ஆனால் வெளில இருந்து ஃப்ரைட் ரைஸ் வாங்கினா மட்டும் அது டிஃபன், எனக்கு புரியல, அது மட்டும் ரைஸ் இல்லையா? வீட்டில் வந்து லைட்டாக நம்ம ரைஸ் வச்சாலும் ஒத்துக்க மாட்டாங்க. வெளில இருந்து ரைஸ்னா ஓகே ஃபைன் அப்படின்னு.
ஸோ நைட் நீங்க ரைஸ் பண்ணா அவர் சாப்பிட மாட்டாரு.
ரைஸ் நான் இப்போ பண்ணுறதே கிடையாது. அதனால நான் வேண்டாம்ப்பா அப்படின்னு சொல்லுவேன். அது சம்டைம்ஸ் அது வந்து ஒத்துக்க மாட்டாங்க. முடிஞ்ச அளவுக்கு நான் அதை கோப்பப் பண்ண பார்ப்பேன். ஸோ இப்போ எனக்கு தெரிஞ்சு அது ஓகேவா தான் இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா அப்போ கொஞ்சம் சண்டை
யா, இப்போ ஓகே,
பழகிட்டாரு.
போயிட்டு இருந்தது.
பழகிடுச்சு.
லைன்ல அப்படியே ஜாயின் ஆயிட்டாரு, ட்ராக்ல வந்துட்டாரு.
அதாவது
நான் எதையும் நோ சொன்னதில்லை. You whatever you want I give. ஆனால் வந்து எதுவும் வெளில வேண்டாம். ஆக்சுவலி உண்மை என்ன அப்படின்னா, நிறைய நாங்கள் இவங்களுக்கு அதை உடம்பு சரியில்லைன்னு சொன்னால அந்த டைம்ல தான் எங்களுக்கு ஒரு மெயின் பெரிய விஷயம் தெரிய வந்தது. ரைஸில் வந்து கால்சியம் கலக்குறாங்க, கால்சியம் பவுடர் நிறைய இடத்துல.
ஓகே.
இது என்ன ஆகும் அப்படின்னா, நமக்கு ஸ்டோன்ஸ் மட்டும் இல்லாமல் நமக்கு மேபி வந்து மேபி லிவர்லையோ ஏதோ ப்ராப்ளம் வர்றதுக்கு ஆல்ரெடி நிறைய ப்ராப்ளம் வரும். இது இன்னும் ஜாஸ்தியாக வந்து நமக்கு அக்ரிவேட் ஆகிறதுக்கு சான்சஸ் நிறைய உண்டு.
ம்.
மெயினாக இன்னொன்று என்ன அப்படின்னா, ஹார்மோனல் சேஞ்சஸ்லாம் இன்னும் நிறைய இஷ்யூஸ் எல்லாம் வரும்.
ஆமா.
ஸோ மெயினாக இப்போ எனக்கு பேபி வேற இருக்காங்க. நம்ம என்ன பண்ணுறோமோ அவங்களும் அதை தான் செய்வாங்க. ஸோ இந்த டைம்ல இன்னும் கொஞ்சம் ரெஸ்ட்ரிக்ட் பண்ணி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் அதில் கொஞ்சம் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்கேன்.
ரிகார்டிங் ஏதாச்சும் பிளான்ஸ் வச்சிருக்கீங்களா? அடுத்தடுத்த ஒர்க், லைக் அடுத்தடுத்த fitness ஷெட்யூல் ஏதாச்சும்?
fitness ஷெட்யூல்லாம் நான் வந்து லைக் அது சொன்ன மாதிரி லாக்டவுன்லாம் நிறைய விஷயம் பண்ணிட்டு இருந்தேன்.
ம்.
பட் நடுவில் வந்து நான் கொஞ்சம் விட்டுட்டேன். லைக் அந்த டைமில் எனக்கு மிக்சி கிடையாது. நான் வந்து அம்மியில தான் எல்லாமே அரைச்சிட்டு இருந்தேன் நான்.
ஓகே. ம்.
அண்டு அந்த டைமில் வந்து ஃபுல்லாக என்னென்னா, மாப்லாம் வந்து நான் நார்மல் மாப்பில் கூட போட மாட்டோம். அப்போது கையில் அந்த துணியை வச்சு பண்ணுறது அது மாதிரிலாம் நிறைய பண்ணிட்டு இருந்தேன் நான். நான் இப்போ அதெல்லாம் வந்து விட்டுட்டேன். இந்த ப்ரெக்னென்சிக்கு அப்புறம் ப்ளஸ் அப்படியே பொறுமையாக அதெல்லாம் விட்டதால் திருப்பி அதெல்லாம் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி இருக்கேன் நான்.
Thanks for your time and fitness ஜேர்னியை இன்னும் பக்காவாக கொண்டு போங்க.
ஷா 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 கண்டிப்பாக
அட் the same டைம் உங்கள் சாப்பாடையும் என்ஜாய் பண்ணுறதுக்கு மறந்துடாதீங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
thank you,
Yeah,
Thank you, thank you so
thank you.
thank you, thank you.